தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்ககிட்ட இன்னைக்கு வந்து ஒரு கிட்டுக்கு புடியான கேள்வி கேட்க போறேன்.
என்னங்க கேளுங்க.
கிட்டுக்கு புடியான கேள்விகள், ரொம்ப ஒரு ஆணித்தனமான கேள்விகள் சரிங்களா? மாறி மாறி பதில் சொல்லக்கூடாது, சீமான் மாதிரி கரெக்டா கரெக்டா சொல்லணும்.
ஏங்க இந்த மாதிரி
சரி, உங்க வீட்டுல உங்களுடைய குடும்ப தலைவர் யார்?
அப்பா அம்மா அதே.
அப்பா அம்மா. நம்ம வந்து ஒரு ஈக்குவாலிட்டியா பார்ப்போம், அதனால அப்பா அம்மான்னு சொல்றோம்.
ஆமா,
ஆனாலும் கூட ஒரு வீடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அம்மா பாத்துக்குவாங்க, ஒரு ராணி மாதிரி பாத்துக்கிடுவாங்க. வெளியில போய் எல்லா வேலையும் பாக்குறது அது எல்லாமே வந்து ராஜா மாதிரி நம்ம அப்பா பாத்துக்கிடுவாரு சரிங்களா? ஸோ குடும்ப தலைவன் அப்படின்னும் தான் நம்ம வந்து பேசுவோம். அவங்களும் தலைவன் தலைவி அப்படி எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதான்.
சார் சரி, ஒரு குடும்பத்தினுடைய தலைவனுடைய ரோல் என்ன அந்த குடும்பத்துல? அவங்க ரெண்டு பசங்க இருப்பாங்க, ஒரு 3 பசங்க 4 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 பசங்க 4 பசங்களை அந்த குடும்பத்தினுடைய தலைவர் வந்து சமமா பார்ப்பாரா? 4 பேர்த்தையும் சமமா பார்ப்பாரா? இல்லாட்டி ஒரு கண்ணுல வெண்ண ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வச்சு பார்ப்பாரா?
4 பேர்த்தையும் சமமா தான் பார்ப்பாரு.
சமமா தான் பார்க்கணும்.
ஆமா, அவனுக்குள்ள 1000 ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் கூட ஒருத்தன் அறிவாளியா இருப்பான், ஒருத்தன் முட்டாளா இருப்பான், ஒருத்தன் புத்திசாலியா இருப்பான்.
ஆமா, ரைட்டு. ம் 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 பிள்ளை தானே.
ஆனா அப்பாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பிள்ளை தான், ஒரே மாதிரி தான் கொடுப்பாரு.
ஆமா, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு.
பொன் குஞ்சுன்ற மாதிரி தன்னிட்ட தான் 4 பேருக்கு சமமா தான் கொடுப்பாரு, சமமா தான் பாதுகாப்பாரு, சமமா தான்.
ம் பாயிண்ட். கரெக்டா இருக்கிறத 4 பேர்த்துக்கும் சமமா கொடுப்பாரு, சமமா பார்ப்பாரு.
சமமா. ஆமா, பாப்பாரு
அவங்க எப்பேற்பட்ட ஆட்களா இருந்தாலும் சரி சமமா தான் பார்ப்பாரு.
பாப்பாரு.
ரைட்டு. எதுக்காக கேட்டேன் அப்படின்னா, நேற்றைய தினத்துல நம்ம முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
சரி.
நல்லா அப்படியே தோரணையா பாக்குறப்ப நல்லா இருந்துச்சு.
ம்
அப்படியே ஒரு பட்டு சட்டை மாதிரி ஒன்று போட்டுட்டு, ஒரு ஃபேண்ட் போட்டுட்டு, ஒரு சோஃபால உட்காந்துக்கிட்டு, தமிழகத்தில் இருக்கின்ற எல்லாருமே இளைஞர்கள் எல்லாமே என்னை வந்து அப்பா அப்பான்னு அழைக்கிறாங்க, நான் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ம்
நான் ஒரு அப்பாவா இருந்து நான் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் கண்டிப்பா நான் முதல்ல செய்வேன் அப்படின்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ம் ம்
ஆனா சமூகத்துல என்ன நடந்து இருக்குது, கடந்த ஒரு வாரமா காலமாவே எங்கிட்டு பார்த்தாலும் சாதிய வன்கொடுமைகள், சாதிய படுகொலைகள்.
ம் ம்.
அப்ப முதலமைச்சர் அவர்கள் சொன்ன அந்த கூற்று வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? கரெக்டா கரெக்ட் இல்லையா?
அவர் அப்பாவா இருந்திருந்தாத்தே இந்த விழிக்கண் கண்காணிப்பு குழு வந்து இயங்குதா இயங்குதா இல்லையான்னு பார்த்துருப்பாங்கல்ல.
ம். ஓ, நீங்க டைரக்டா அடிக்கிறீங்க.
ஆமா
விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் வந்து முதலமைச்சர் அவர்கள் தான்.
ஆமா
அந்த குழு வந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவான ஒரு குழு, அது வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அந்த குழு அவர் கூட்டுறவே கிடையாதுன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா. அதுவே கூட்டல எப்படி அப்பா ஆக முடியும்?
ம் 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 ம்
ஒண்ணுமே இல்லைங்க. அவர் அப்பாவா என்னால் அழைக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்ப வந்து உன்னை வந்து யார் அழைக்கிறா? பட்டியல் சமுதாயத்தை தொடர்ந்து படுகொலை நடந்துகிட்டே இருக்கே, அட்ராசிட்டி நடந்துகிட்டே இருக்கே, வண்டியில புல்லட் வச்சுட்டு போறேன், அவனை வெட்டுறியான், எதுக்குடா புல்லட்டை போட்டு ஓட்டுறாய, நான் இருக்க ஏரியால ஓட்டுறேன்னு வெட்டுறியான்.
ம் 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 ம். ஆமா, வெற்றியா.
அம்பேத்கர் படத்தை போட்டு அரியலூர்ல, நான் சொல்றேன் 3 நாளைக்கு முன்னாடி அரியலூர்ல ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வராதுல, அதாவது வந்து டூ வீலர்ல போறான், அங்கிருந்து ஒரு டூ வீலர் வந்து ஆப்போசிட்ல வர்றான், வேகமா வர்றான் முட்டுற மாதிரி, ஏப்பா அப்படி வர்ற அப்படின்னு கேட்கிறான்.
ம். முன்னாடி. ம். 3 நாளைக்கு முன்னாடியா? செய்தியை வர வேலை இல்லை. ஆ. ம் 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 ம்
கேட்டதுக்கு நீ எல்லாம் கேள்வி கேட்கறன்னு அடிக்கிறாங்க.
ம் ம்
அவன் வண்டியில ஒரு அம்பேத்கர் படம் இருந்துச்சு, இன்னும் 4 அடி சேர்த்தாரான்னு அவன் அடிக்கிறாங்க.
ம் ம். ஆ.
இது நடந்திருக்குது 3 நாள் முன்னாடி.
இது 3 நாளைக்கு முன்னாடி. இது சரி, இதை கூட விடு.
ம் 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 ஆமா.
உசிலம்பட்டி போன மாசம் தான் நினைக்கிறேன். உசிலம்பட்டியில வந்து பார்த்தோம்னா பக்கத்துல வந்து என்ன செல்லம்பட்டின்னு நினைக்கிறேன், அந்த கிராமத்துல ஒரு 4 பேர் போதையை போட்டு பட்டியல் சாதியை சேர்ந்தவன என்ன யூரின் அடிக்கிறாங்க வாயில, யூரின் அடிக்கிறாங்க.
ம் ஆ ம் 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 ஆமா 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 அதான். ம் ம்
என்ன எப்படி சரி சரி அப்பா மாதிரி இருக்க முடியும்?
அப்ப அப்பா வந்து எல்லாத்தையும் சமமா பார்க்கணும்ல.
சாமா பார்க்கணும்ல.
ஊருன்னு அடிச்சவன் நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வச்சிருக்கணும்ல.
அதான் ரிமாண்ட் பண்றாங்க.
ஆனா வந்து
அதை வந்து வன்கொடுமை வழக்கா போட்டிருக்கீங்களா?
அதாவது ரிமாண்ட் பண்ணிட்டாங்க தோல. நான் என்ன சொல்றேன்னா, அதை ரிமாண்ட் பண்ண வைக்கிறதுக்கே வந்து இங்க நிறைய பேர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டங்கள் தேவைப்படுது, ஜனநாயகவாதிகளுடைய போராட்டம் தேவைப்படுது.
கண்டிப்பா. ஆமா
சொல்லிதான் செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்ல, அதைத்தான் சொல்றோம் நம்ம.
ஆமா.
அதாவது நீங்க ரிமாண்ட் பண்ணீங்க எல்லாம் ஓகே தான் ரைட்டு. அப்ப அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர் ஐயோ இந்த மாதிரி நடந்துருச்சா, ச்சே என்னால ஏத்துக்கவே முடியாது, அது எப்படா என் வீட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் சமம் தான்டா என்னை பொறுத்த வரைக்கும், நீ எப்படா பண்ணலாம், நீ செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் தப்பு தான்டா அப்படின்னு சொல்லி உடனே தூக்கி உள்ள வைக்கணும்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆமா. ஆனா இங்க என்ன நடக்குது, கஷ்டப்பட்டு வந்து வந்து போய் என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு செக்ஷன்ல வந்து கேஸை போட்டுருவாங்க.
எல்லாமே
நம்ம போய் அதுக்கப்புறம் அந்த செக்ஷன் கொடுங்கப்பா, என்ன செக்ஷன் போட்டுருக்கீங்க, என்னங்க நீங்க என்ன ஐபிசில போடுறீங்க, இப்ப பிஎன்எஸ் மாத்திட்டாங்க, என்ன பிஎன்எஸ்ல போடுறீங்க, ஐயா நீங்க முதல்ல எஸ்சிஎஸ்டி ஆக்ட போடுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு நாம வழக்கறிஞர் மாதிரி பாடம் எடுத்து அதுக்கப்புறம் ஐபிஎஸ் இது என்னது வன்கொடுமை சட்டத்தை மாத்தி அப்புறம் அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணி அக்யூஸ்ட செக்யூர் பண்ண சொல்லி போராட்டம் பண்ணி மூச்சு வாங்குதுங்க இவ்வளோ பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ரிமாண்ட் பண்றாங்க.
எஸ்சி ஆக்டா மாத்துங்க. இந்த மாதிரி
அப்படின்னா அப்பா ஸ்தானத்துல இருக்கின்ற நபர் வந்து இதெல்லாம் பார்க்க வேணாமா?
இல்ல, அப்பா ஸ்தானத்துல வந்து அவரு இல்ல, அதெல்லாம் வேணான்ற இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு வந்து ஒரு தகுதி வேணும்.
ம் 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 ம்
தந்தை ஸ்தானம் என்பது வந்து பார்த்தோம்னா ஒரு தேச ஒரு வீட்டுல வந்து எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனையும் வந்து ஈக்குவலா ஒரு டிஸ்பாரிட்டி இல்லாம ஒரு பார்சியாலிட்டி இல்லாம வந்து எவன் ஒருத்தன் வந்து ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்றானோ அவன் தந்தைன்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
ஆனா இங்க வந்து பல்வேறு டிஸ்பாரிட்டி இருக்கே, பல்வேறு டிஸ்கிரிமினேஷன் இருக்கே.
ஆமா ஆமா. ம் ம்
எல்லா டிஸ்கிரிமினேஷனும் எல்லா டிஸ்பாரிட்டியும் காரணம் என்ன?
ம் நிர்வாகம் தான்.
நிர்வாகம் தானே.
ஆமா
தந்தை சரியா இருந்தா எதுக்கு நடக்குதுங்க?
ஆமா.
அப்ப தந்தையே சரியில்லைன்னு தானே பொருள். சொல்றேன் அப்படின்னா இப்படி வந்து எந்த தப்புமே செய்யாத அந்த பட்டியல் சமுதாயத்தை குற்றவாளின்னு குற்றப்பத்திரிகையை நீ சமர்ப்பிப்பதனுடைய விளைவாதான் அப்ப வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு அமைச்சர்கள் இருக்காங்க, நம்மளை காப்பாத்துறதுக்கு காவல்துறை இருக்கு, என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு.
ம் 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 நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். நம்ம சாதிக்காரர் வந்து அமைச்சரா இருக்காருங்க, நம்ம சாதிக்காரர் மாவட்ட செயலாளர் இருக்காரு, அப்ப அவர் பாத்துக்கிடுவாரு.
ஆமா இருக்காரு. இப்ப புரிஞ்சாப்ப இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த அதிகாரம் வந்து சாதியா இருக்கு அதிகாரம்.
ம்
அவன் என்ன தப்பு பண்ணாலும் அவன் குற்றவாளி இல்லைன்றதுக்கு அமைச்சர் சப்போர்ட் தேவை இருக்கு.
ப்ரூஃப் பண்றதுக்கு அமைச்சர் அவர்கள் இருக்கிறாங்க. ஆமா ஆமா.
இப்ப இந்த மாதிரி இருக்கிறதனுடைய விளைவாதான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா குற்றங்கள் கூடிக்கிட்டே இருக்கு.
அதத்தாங்க. அப்ப அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவர் வந்து அதை கண்டிக்கணும் இல்லைங்க.
அவர் அங்க கண்டிச்சு சரியான நடவடிக்கை அங்க எடுத்திருந்தா, அங்க வந்து டிஸ்பாரிட்டி இல்லாம எடுத்திருந்தா, உண்மையான இன்வெஸ்டிகேஷன் நடத்திருந்தா தமிழ்நாட்டுல இந்த 1.5 வருஷத்துல அட்ராசிட்டி நடந்திருக்காது.
ம் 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 ம்
பெரம்பலூர்ல சமாதான ஒரு பொங்கலுக்கு சண்டை வருது, திருவிழா சண்டை வரும்போது சமாதானத்தை கூட்டி போறாங்க.
ம்
சமாதானத்தை கூட்டி போகும்போது பட்டியல் சாதிக்காரன் அங்கனக்குள்ளே போலீஸ் முன்னாடி வெட்டி கொள்றான்.
காவல்துறை முன்னாடியே. ஆமா ஆமா.
முன்னாடி அந்த அதிகாரம் ஆட்டம் இருக்கு.
இருக்கு, அப்பாட்ட தான் இருக்குது.
தந்தை என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் தானே இருக்கு, இருக்குல்ல?
ஆமா ஆமா.
அது வெட்டி கொள்றேன்.
ம்
அப்ப என்ன நிர்வாகம் இருக்கு?
ம் ம் ம்
அப்ப வந்து இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த தப்புமே செய்யாதவனை ஏறி பார்த்தவன அவன் குற்றவாளி சொல்லும் போது வந்து குற்றவாளி சொல்லும் போது அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் என்ன தப்பு செஞ்சாலும் நமக்கு வந்து சாதி அமைச்சர் இருக்கிறாங்க, அதுக்கு வந்து சாதி அதிகாரிகள் இருக்காங்க, நம்மளை காப்பாத்துவாங்க, அவையில தான் குற்றவாளி
ம் ம். இப்ப சொல்லுங்க. ம். அமைச்சர் இருக்கிறாரு, இருக்கிறாங்க. ம். அவங்க எல்லாத்துக்குமே லீட் பண்ற அப்பா ஸ்தானத்துல இருக்கிற முதலமைச்சரும் கூட கண்டுக்கிற மாட்டாரு.
கண்டுக்கிற மாட்டாரு. கேட்டா நிர்வாகி, அதாவது வந்து அதிகாரி சொல்றதே அவர் கேட்பாரு.
ம்.
ஏன்னா அதிகாரி பொய் சொன்னால் நம்புறாரு, என்ன செய்ய முடியும்?
ம்.
அப்படிதான் இருக்கு.
இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா?
ம்
வேங்கைவயல் விவகாரத்துல இருந்து தொடர்ச்சியான அட்ராசிட்டிகள், தொடர்ச்சியான அட்ராசிட்டிகள்.
ம் ம் ம்
வேங்கைவயலுடைய ஃபெயிலியர் தான், திமுகவுடைய வேங்கைவயல் ஃபெயிலியர் தான் தொடர்ச்சியாக பட்டியல் சமுதாய மக்கள் மீது இந்த சாதிய வன்கொடுமைகள், படுகொலைகள் நிகழ்த்தப்படுவதற்கான ஒரு ஆரம்பமா இருக்குன்னு பார்க்க முடியுது.
ம்
ஏன்னா வேங்கைவயலுக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்து ஏதோ வந்து Dravida munnetra kalagam ஒரு சமூக நீதி அரசாங்கம் குறைந்தபட்ச நீதி எங்கேயாச்சும் பெற்று தருவாங்க, அவங்க முழுசா பெற்று தர மாட்டாங்கன்னு சொல்லல, குறைந்தபட்ச நீதி ஏன் பெற்று தருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சு.
கண்டிப்பா அப்படி நம்பிக்கை இருந்துச்சு.
ஆனா வேங்கைவயல் விவகாரத்துக்கு பின்பாக தொடர்ச்சியான அட்ராசிட்டி.
ம்
நேத்து வந்து இரட்டை படுகொலை, 2 பேர் வந்து வெட்டி படுகொலை பண்ணிடுறாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா புல்லட்ல ஓட்டி போனவன் வந்து வெட்டி படுகொலை பண்ணிடுறாங்க.
ம் படுகொலை இல்ல, கையை வெட்டிட்டாங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வந்து இன்னும் ஒரு கையை வெட்டி போடுறாங்க, சாரி கையை வெட்டி போடுறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வந்து தொடர்ச்சியா வந்து அங்கங்க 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 அட்ராசிட்டி நடந்துட்டு இருக்கு.
ம்
இதுல ஒரு பியூட்டியான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தனை வந்து ஒருத்தனை வந்து வெட்டிடுறாங்க. இப்ப கையை வெட்டுறாங்க, வெட்டினா தெரியுமா, அந்த பையன் போய் என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு போய் கேட்டான் அப்படின்னா அவன் ஒப்பிக்கிறான், அவனுக்கு நடந்த சாதி அட்ராசிட்டி ஃபுல்லா ஒப்பிக்கிறான்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வந்து மீடியாக்கள் எப்படி ஃப்ரேமிங் பண்றாங்க, காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, காவல்துறை வந்து காவல்துறையா இல்லாட்டி கதைத்துறையா மாறிடுச்சான்னு தெரியல, எல்லாத்துக்குமே வந்து ஒரு கதை எழுத ஆரம்பிச்சிடுறது. எல்லா வேங்க வயல்ல வந்து யாருமே மலத்தை கலக்கலப்பா, இது மாங்கல தண்ணி யாரும் குடிக்கலப்பா, அந்த அதனால கேஸ் முகாந்திரம் இல்லப்பா, அதனால வந்து எல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி இது பண்றது. மேல ஏறி பார்த்தானா அவனா ஏழை ஏறி பார்த்தானா அப்ப அவன் தான் அக்யூஸ்டு.
ம்
அதுக்கப்புறம் நான் இந்த புல்லட் ஓட்டி போனான் இல்லையா, நான் சாதி பேரை சொல்லி புல்லட் ஓட்டி போனதான் வெட்டுறான், தெருவுக்குள்ள வந்தனாலதான் வெட்டுறான் அப்படின்னு சொல்லி அவன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாப்புல அந்த பையன், அந்த ஐயாசாமி.
ஆ ஆ ஆ
ஆனா காவல்துறை என்ன சொல்லுது, இல்ல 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 சாதி பேர்லாம் சொன்னதுக்காக புல்லட் ஓட்டுனதுக்காக வெட்டல, இவங்க வந்து பட்ட பேர் சொல்லி அழைச்சானாமா. யாரு வெட்டு வாங்கி ஐயாசாமி அந்த நபர்கள் வந்து பட்ட பேர் சொல்லி அழைச்சாங்களாமா. பட்ட பேர் சொல்லி அழைச்சதுனால அவங்க டென்ஷன் ஆகி போய் அவங்க இருக்கிறாங்க ஒரு 200 குடும்பம் இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறது வெறும் 10 20 குடும்பம் தான் இருக்கிறாங்க. இவரு வந்து அவரை பட்ட பேர் சொல்லி அழைச்சாராமா, அதனால வெட்டி விட்டாங்களாம். சோ காவல்துறை தொடர்ச்சியாக கலைத்துறையாக மாறி இருக்குது.
அதே இதே.
அதனால அப்பா ஸ்தானத்துக்கு என்ன பண்ணணும், தம்பி இங்க வாங்கப்பா, என்ன நீங்க கதையை போட்டு அளந்துக்கு இருக்கிறீங்க, நான் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கேன், ஏன் முன்னாடியே நீ கதை போட்டு அளந்துக்கு இருக்கிறீங்க, உண்மையான விஷயம் என்ன சொல்லி சொல்லுங்கப்பான்னு சொன்னோம்ல, சொல்றது கிடையாது.
ஆமா, நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து காவல்துறையிலே பல்வேறு பிரிவு வச்சிருக்கீங்க, புலனாய்வு துறைன்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க, இருக்கா இல்லையா?
ம் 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 ஆமா.
கிரைம் பிரான்ச் ஒண்ணு இருக்கு, லஞ்ச ஒழிப்பு துறை இருக்கு இல்லையா?
ம் கியூ பிரான்ச் இருக்குது.
அதுக்கடுத்து இந்த துறை கூட வந்து இன்னைக்கு நீங்க எல்லாம் இருந்துகிட்டு பொய்யா எழுதுறீங்க.
ம்
அதை கூட வந்து ஒரு பட்டியல் சாதியில இருந்த ஒரு உள்துறை அமைச்சரா இருந்த கக்கன்னே வந்து இங்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் நடக்குது, அப்ப வந்து இங்க வந்து குற்றம் நடக்கக்கூடாது, அது பெரும் பெரும் குற்றமா தடுக்கிறதுக்காக புலனாய்வு துறை வந்து கக்கன் கொண்டு வந்த துறை.
ம் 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 ம்
அதே மாதிரி வந்து லஞ்சமே வாங்கக்கூடாது, லஞ்ச ஒழிப்புத்துறை அவரே கொண்டு வர்றாப்ல.
ம் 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 ம்.
இதை கொண்டு வந்த பட்டியல் சமூகம் ஒரு நாடு நல்லா இருக்கணும்னு. ஆனா அந்த துறை ஊர் அன்னைக்கு எப்படி இருக்கு? எல்லாமே வந்து
லஞ்ச ஒழிப்புத்துறையே லஞ்சம் வாங்குற துறையா மாறி இருக்குன்ற மாதிரி கூட.
நிறைய கேஸ பாக்குறோம்ல வீடியோல.
ஆமா ஆமா.
புலனாய்வுத்துறை புலனாய்வு யாராவது சரியா பண்றாங்களா?
ம் கதைத்துறையா மாறிட்டாங்க.
கதைத்துறை அதாவது வந்து அவங்கெல்லாம் படம் எடுக்க போயிடலாம், சினிமால போய் படம் எடுத்து நல்ல ஒரு இயக்குனரா ஒரு கதையாசிரியரா மாறிடலாம்.
ம் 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 ம்.
ஏன்னா அவங்க வந்து பொய்யத்தை இன்னைக்கு நிறைய சொல்றாங்க. ஆனா தந்தையா இருக்காரு, அப்பாவா இருக்காரு, அவர் வந்து அதை வேடிக்கை பார்க்குறாரு.
இதெல்லாம் வந்து கவனத்துல எடுத்துக்கிறோம்னு சொல்ல வரோம்.
ஆமா, நீங்க வந்து அப்பா ஸ்தானம்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு தகுதிய ஸ்தானமா இருக்கணும்.
ம் ம். அப்பா ஸ்தானம்னா வந்து எல்லாருக்குமான அப்பா ஸ்தானம் தான். இந்த சாதிக்காரன் மட்டும் அப்பா ஸ்தானம், இந்த சாதிக்காரன் அப்பா ஸ்தானம் கிடையாது.
ஆமா.
இந்த சாதிக்காரன் இந்த சாதிக்காரன் போட்டு அடிச்சா அப்படின்னா வந்து நான் கண்டுக்கிற மாட்டேன். நான் அப்பா ஸ்தானம்ன்றது வந்து இவங்களுக்கு மட்டும் தான்ப்பா, நீ விசாரிங்கிட்டு இரு அப்படின்ற மாதிரி இருக்கிறது. அதெல்லாம் கிடையாது. அப்பா ஸ்தானம் அப்படின்னா வந்து எல்லாருக்குமான அப்பா ஸ்தானம் தான்.
இல்ல, எனக்கு பொறுத்த அளவுக்கு அவர் வந்து பட்டியல் சமூகத்துக்கு அவர் அப்பா ஸ்தானத்துல எங்கனையும் நடந்துக்கிறல, எந்த இது வரைக்கும் எதுவுமே இந்த ரோலே இல்ல.
கேட்டாதானாங்க, கேட்டாதானே அப்பா ஸ்தானம்னா வந்து மக்கள் ஏத்துக்குவாங்க.
அவர் அப்பா ஸ்தானத்துல நீ நான் என்ன சொல்றேன்,
நீங்க பட்டியல் சமுதாயம் மட்டும் சொல்லாதீங்க, விளிம்பு நிலை சமுதாயம் மொத்தமா சொல்லுங்க.
விளிம்பு நிலை.
ஆமா.
நான் இன்னொன்னு சொல்றேன், நீங்க சொல்றீங்களா அப்பா ஸ்தானம் அப்பா ஸ்தானம் சொல்றீங்களா, அவர் உண்மையிலேயே அப்பா ஸ்தானத்துல தந்தை ஸ்தானத்துல இருந்திருந்தா விழிக்கண் கண்காணிப்பு குழுக்கு வந்து 6 மாசம் ஒரு கூட்டி இருப்பார்ல.
ம் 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 ம்
அவர் இது வரைக்கும் கூட்டல இல்ல, ஒரு வருஷம் கழிச்சு இன்னும் 4 வருஷம் ஆகி போச்சு, 3 வருஷமா கூட்டல.
ம் ம்.
அப்ப வந்து அவர் தந்தை ஸ்தானத்துல இல்லைன்னு தானே சொல்றான்.
நம்ம இப்ப ஒண்ணும் கிடையாதுங்க. நேத்து வந்த ஒரு ரிப்போர்ட், நம்ம ஒரு முந்தானத்து, அதாவது பழங்குடியின மக்களுடைய கல்வி வீதம் வந்து எவ்வளவு அப்படின்னு கேள்வி எழுப்புறாப்புல. இந்தியாவிலே பழங்குடியின மக்களுடைய கல்வி வீதம் வந்து குறைந்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு. கடைசி இடத்துல இருக்குங்க, கடைசி இடத்துல இருக்குது.
ஆத்தாடியை
அப்ப என்னன்னா, ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவரு தான் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறேன்னு சொல்லிக் கொள்கின்ற நபர் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் வந்து சமமா பாக்கணும்ல, பார்சியாலிட்டி பார்க்க கூடாதுல்ல.
சமமா இல்ல இல்ல, பார்சியாலிட்டியும் பார்ப்பாங்க.
அப்ப விளிம்புநிலை சமுதாய மக்கள் எல்லாம் கேள்வி எழுப்புவாங்கல்ல, பட்டியல் சமுதாய மக்கள் உட்பட.
ஆமா,
நான் என்ன சொல்றேன்னா, பட்டியல் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, பட்டியல் சமுதாய மக்கள் உட்பட விளிம்புநிலை சமுதாய மக்கள், எல்லா சாதியில இருக்கிற விளிம்புநிலை சமுதாய மக்கள்.
கண்டிப்பா.
இங்க வந்து அதிகார வர்க்கங்கள் வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மட்டும் அடிக்கல, விளிம்புநிலை சமுதாயத்தை அடிக்கிறாங்க.
ஆமா ஆமா
பணம் இருக்கா இல்லையா, அவன் சமுதாயத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கிறான்னு பார்த்து அடிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அது நடக்குது. அதனாலதான் விளிம்புநிலை சமுதாயம்னு சொல்றேன். அப்ப அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க வந்து பட்டியல் சமுதாய மக்கள் கிடையாது, விளிம்புநிலை சமுதாய மக்களுக்குமான ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவர் தான். அதை வந்து முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை தலைவா. ஏன்னா 4 வருஷத்துல அவர் வந்து எதுவுமே ஒன்றும் பண்ணல, எல்லாமே அட்ராசிட்டி நடந்துகிட்டு இருக்கு, நிறைய செத்துக்கிட்டு இருக்கான், வெட்டிக்கிட்டு இருக்கான், குத்திக்கிட்டு இருக்கான்.
ம் ம் ம்
எல்லாமே பார்த்தோம்னா இந்த மக்களுக்கே நீ எவன் வந்து பாதிக்கப்பட்டானோ அவன் மேலேயே வழக்குகள் இன்னைக்கு பதியப்படுகிறது,
ம் ம். ஆமா, இது ஒரு புது ஸ்ட்ராட்டஜி வந்து அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
உருவாக்கி இருக்காங்க.
ஆமா.
இது புதுசா எல்லாம் உருவாக்கல.
இது வெண்மணி படுகொலையில இருந்து அப்படிதான் உருவாகுது.
ம்.
1968 வெண்மணி படுகொலை இருந்துச்சா, அந்த படுகொலை கூட வந்து அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்து அந்த நீதிமன்றத்துக்கு சென்று வரும்போது இது ஒரு மின்னல் போல் நடந்த சம்பவம் தான் சொல்லிட்டு போனாரு.
ம். ம். ம்.
44 உயிர் இதை அதை வந்து தலித்தருடைய உயிரை வந்து மயிருக்கு சமமா நினைக்கின்ற நிலைதான் வந்து இன்னைக்கும் திமுகவுக்கு இருக்கு.
ம். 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 ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் உங்களோட வன்கொடுமை வந்து அப்பா ஸ்தானத்துல இருந்து இந்த மக்கள் பாதிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு மற்றவங்களுக்குலாம் அப்பா ஸ்தானத்துல இருப்பாரு.
ம். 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 அப்பா ஸ்தானத்தில் இருக்கின்ற நபர்கள் அனைத்து மக்களையும் சமமா பார்க்கணும். அதான் நம்முடைய வந்து ஒரு இறுதியான வேண்டுகோள்.
ஆமா,
அப்படி இல்லை அப்படின்னா அப்பா ஸ்தானத்தோட இறக்கி விட்டுருவாங்க யாரா இருந்தாலுமே.
கண்டிப்பா 2026 இறக்கிறோம்.
உண்மையா நடக்கும்.
இல்ல நீங்க மறைமுகமா குத்துவீங்களே,
2026ல அப்பா ஸ்தானம் இல்ல, நான் ஓப்பனா சொல்றேங்க, வழி கிடையாது. அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க வந்து சரியா எல்லாத்துக்குமே நல்ல தலைவரா இல்லை அப்படின்னா கண்டிப்பா 2066ல கீழே இறக்கி விட்டுருவாங்க, மக்களை இறக்கி விட்டுருவாங்க.
இருக்கிற காலத்துலனாலும் ஓரளவுக்கு
அதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா விஜயருடைய வருகை இருக்குது, விஜய் கண்டிப்பா நம்மளும் வாக்கு உரிப்பாரு. இனிமேலாம் நான் தான் தனிப்பெரும் மெஜாரிட்டினா இங்க சொல்றதுக்கெல்லாம் ஆளு கிடையாது தலைவா, சீரியஸா சொல்றேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
தனிப்பெரும் மெஜாரிட்டி நானு அப்படி சொல்ற மாதிரிலாம் இங்க கிடையாது. வாக்கு வங்கிகள் ஒவ்வொரு தொகுதியிலுமே 234 தொகுதியிலுமே பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பா ஸ்தானத்தை கரெக்டா அப்பா ஸ்தானத்துல இருங்க என்பதை கூறிக்கொண்டு முடிச்சிருவான். கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யணும் புரட்சி வரையை கூறிக்கொண்டே நிறை செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.